Hi, hello, welcome to my channel Sara Kitchen Vlogs. இது ஒரு அழகான ஒரு மலை பிரதேசம் பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த மரங்கள் எல்லாம் எப்பல் மரங்கள். இலைகள் எல்லாம் உதிர்ந்து இலையுதிர் காலம் சுற்றி இலைகள் எல்லாம் உதிர்ந்துருக்கு. கண்ணு கெட்டுற தூரமெல்லாம் பச்சை கலரில் அழகாக இருக்குது. வாங்க மலை ஏறி போகலாம். எப்பல் மரத்தில் இலைகள் எல்லாம் உதிர்ந்து ஒன்று ரெண்டு எப்பல்கள் அப்படி இருக்கு மரத்தில், பார்க்கலாம். இன்னொரு அழகு. கட்டாயம் வீடியோ பார்க்குறோம், வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. தானே இந்த அடுத்தடுத்த வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுற டைம்லேயே கிடைக்கும். வா, இன்னொரு அழகு. இங்கே பார்த்து கொண்டு இருக்கிறது இந்த வீடெல்லாம் இருக்கிற ஏரியா தான். அங்கேருந்து இங்கே நடந்து வந்திருக்கு வீடியோ எடுக்கிறதுக்காக. இது ஒரு மலை பிரதேசம் உண்டு. நிறைய வீடுகள் இருக்கு இங்கேயும். Amazing views.
கட்டாயம் எல்லா வீடியோவும் பார்க்குறவங்க உங்களுக்கு சுவிட்சர்லாண்டில் எந்தெந்த இடங்கள் நான் வீடியோ எடுத்த இடத்துல இந்த மாதிரி இடங்கள், இந்த இடங்கள் உங்களுக்கு அழகாக இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கட்டாயம் லைக் பட்டனை ஹிட் பண்ணுங்கள். உங்களோட ஒத்துழைப்பு இருந்தால் தான் எனக்கு நல்ல ஒரு எனர்ஜி கிடைக்கும் தொடர்ந்து வீடியோஸ் போடுறதுக்கு. மாஷா அல்லாஹ், என்ன ஒரு அழகு. உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதோ விளங்குது ஒரு மைதானம், அதன் பக்கத்தில் தான் எங்களோட வீடெல்லாம். அதை ஜூம் பண்ணி காட்டலாமா? அந்த விளங்குது பாருங்க, இந்த இருக்குது இந்த மைதானம். அதன் பக்கத்தில் தான் எங்களோட வீடு. அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன். இதுக்காக சரி ஒரு லைக் பட்டனுக்கு ஹிட் பண்ணுங்க, ஒரு லைக்கு போடுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு அழகான வியூஸ். வா, வீடியோ எடுக்கிறது மட்டும் ஹாபி இல்லை, இதாக நடந்து போகிறதும் இதுக்கு வேண்டி நடந்து போகிறதும் ஒரு அர்ப்பணிப்பு தான், உடற்பயிற்சி. வா, இன்னொரு அழகு. நீங்கள் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது நாய்க்கு, இங்கே உள்ள நாய்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஒரு இடம் உண்டு. எந்த நாட்டில் இருந்து எங்கேருந்து நீங்கள் அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கீங்க கட்டாயம் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சுவிட்சர்லாண்டில் எந்தெந்த இடங்கள் உங்களுக்கு பிடிக்கும், எங்கெங்கெல்லாம் போயிட்டு வீடியோஸ் எடுக்கணும்னு சொல்லி. வா, என்ன ஒரு அழகு. இது பெரிய ஒரு ஜங்கல் ஏரியா உண்டு, காடு. வால்ட்ராஸு ஜங்கல் சைட்.
கிரேட்ஸு இந்த ஜங்கல் சைட்லேயும் உங்களுக்கு பார்க்கலாம். அழகான சேரெல்லாம் போட்டிருப்பாங்க இங்கே உட்கார்றதுக்கு. கொஞ்சம் போயிட்டு பார்க்கலாம். எல்லா இடமும் இங்கே வந்து பார்பிக்யூ போடலாம். வா வா, ஃப்ரெண்ட்ஸ் மாரோட சேர்ந்து ஒரு பிக்னிக் போகிறதுக்கு, அவுட்டிங் போகிறதுக்கு, ஜங்கலில் போயிட்டு கேம்பிங் பண்ணுறதுக்கு நல்ல இடம் இல்லையா? யாரெல்லாம் கேம்பிங் போக ஆசை பாருங்கள். பார்ப்போம் என்ன ஒரு அழகுங்க பாருங்கள். எல்லாமே இருக்குங்க. அழகான வைப்ஸ் பாருங்கள். பின்னுக்கு எப்படி பேக்ரவுண்ட் வியூஸ்ன்னு சொல்லி எங்கள் வீடியோ எல்லாம் அழகாக இருக்குது. இங்கெல்லாம் வந்து பார்பிக்யூ போடலாம். சேர்ஸ் இருக்குது, டேபிள் மேஸ் எல்லாம் இருக்குது. ஒரு ஜங்கல் ஏரியாவுக்குள்ளே. கிரேட்ஸு உங்களுக்கு இதெல்லாம் நான் பேக்ரவுண்டை காட்டுறேன். இங்கேருந்து பாருங்கள் இன்னொரு அழகுன்ற. வா, இது ஒரு பெரிய ஒரு காடு. Please don't forget to subscribe, hit the like button, comment and share. சுவிட்சர்லாண்டில் October மாதம் கடைசியில் இந்த மாதிரி தான் இருக்கும். பாருங்கள் இன்னும் ஒரு அழகு. என்ன ஒரு அமைதி. ஒரு காடாக இருந்தாலும் ஒரு அமைதியாக தான் இருக்குது. அமைதி, அமைதிக்கு பெயர் தான். மற்றதுன்னு நான் படிக்க மாட்டேன். ஜங்கல், ஜங்கல் கே பச்சா. இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி எனக்கு மிச்ச நாள் ஒரு ஆசை இருந்துச்சு. அதில் ஒரு பெரிய ஒரு இது ஒன்று கிடச்சிச்சு, சான்ஸ் உண்டு. வீடியோ எடுக்கிற நோக்கத்துக்காக இங்கே வந்ததில் பாருங்கள் எப்படி இருக்குன்ற வியூஸாக. கொஞ்சம் மேலே நடந்து போகலாம்.
இந்த சுவிட்சர்லாந்து வந்து அழகான இடங்கள் இருக்குது, நிறைய மலை பிரதேசங்கள். ஆனால் நீங்கள் பெரியோர் ஜங்கலுக்கு காட்டுக்குள்ளே மலை பிரதேசத்துக்கு போனாலும் உங்களுக்கு பார்க்கலாம் எந்த அளவு எப்படி நீட்டாக இருக்குன்னு, சுத்தம். எல்லா இடத்துலையும் சேர் போட்டு வச்சுருப்பாங்க, டஸ்ட்பின் ஊற்ற போடுறதுக்கு டஸ்ட்பின் வச்சுருப்பாங்க, தண்ணி இருக்கும், குடிக்க தண்ணி இருக்கும், பாதுகாப்பு, சேஃப்டி எல்லாம் ஓகே. அபிபி கம் டு சுவிட்சர்லாண்ட். இங்கால போயிட்டு உங்களுக்கு மற்ற பக்கத்தால் வியூவை காட்டுறேன் நான். பார்ப்போம், உங்களோட ஆதரவுகள் தொடர்ந்து கிடைக்கணும். Subscribe, like, hit the like button. கிடைச்சா சுவிட்சர்லாந்து பார்க்க வேண்டிய இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. எல்லா இடத்துக்கும் போயிட்டு உங்களை எல்லா இடத்துக்கும் உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். வா, பாருங்க, இப்படி இருந்து பார்த்தா சரி ஒரு சொர்க்கமே விளங்குது இல்லையா? நினைக்கிறேன் உங்களோட இந்த வீடியோ பார்க்குறவங்களோட டைமை நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன்னு நினைக்கிறேன். அந்த அளவு கண்ணுக்கு குளிர்ச்சியான இடங்களை நான் உங்களுக்கு இந்த வீடியோ மூலம், சேனல் மூலமாக நான் காட்டி கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். லைக், இந்த வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாரா கிச்சன் வ்ளாக்ஸ் லைக் பண்ணுங்கள். என்ன சொல்கிறீங்க? இதிலிருந்து பாஞ்சிருவோமா? அவ்வளோ தூரம் நடக்க தேவையில்லை, அங்கே போயிட்டு எழும்பலாம். உங்களுக்காக ஒரு சூம். இந்த அந்த மைதானம் என்ற வீடெல்லாம் விளங்குது, பார்க்கலாம். அந்த மைதானத்துக்கு பின்னாடியில் பெரிய பில்டிங்குக்கு பக்கத்தில் ஒரு இந்த இருக்குது, இந்த கோணம் இருக்கிறது காட்டுறேன் பாருங்க. அந்த மைதானம் அங்கே தான் எந்த வீடு இருக்குது.
இந்த ரூமில் இருந்து அந்த விண்டோஸ் திறந்து பார்த்தா இந்த ஏரியாவில் நல்ல வியூஸாக விளங்கும். போகலாம் அப்படியே மற்ற பக்கத்துக்கு. வா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இணைஞ்சிருங்க. கட்டாயம் உங்களுக்கு நிறைய வீடியோஸ் இதில் சுவிட்சர்லாந்து இன்னும் இன்னும் இதை விட நிறைய அழகான இடங்கள் இருக்குது. எல்லா இடத்துக்கும் போயிட்டு உங்களை கூட்டிகிட்டு போகிறேன். எல்லா இடத்துக்கும் இந்த வீடியோ மூலமாக உங்களை பார்க்குறதுக்குரிய சந்தர்ப்பத்தை நான் ஏற்பாடு பண்ணி தரோம். கட்டாயம் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நல்ல சப்போர்ட் ஒன்று தாங்க. இன்னொரு அமைதி இல்லையா? ஓகே, thanks for வாட்சிங். நன்றி. சாவ், பாய்.